Welcome to Thesha Kitchen. இன்றைக்கு தேசா கிச்சனில் ஸ்பெஷல் தீபாவளி சாப்பாடு. ஸ்பெஷல் அல்ல, அது நார்மலான ஒரு சாப்பாடு தான். இன்றைக்கு நான் என்ன வீட்டில் செய்தேன்ன்றதை உங்களுக்கு தந்திருக்கிறேன். சோயா ஊற வச்சிருக்கிறேன். சோயா கறி வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு கடுகு போட்டு, கடுகு வெடித்ததும் வெங்காயம் சேர்த்து, பச்சை மிளகாய் சேர்த்து, கருவேப்பிலை சேர்த்து, இஞ்சி பூண்டு விழுத அரைக்காமல் சின்னனாக வெட்டி வெட்டி எடுத்து போட்டிருக்கிறேன். அது இவ்வளவும் வதங்கியதும் அது கூட ஏலங்கருவா, கராம்பு, ஏலக்காயை கொஞ்சம் குத்திட்டு போட்டிருக்கிறேன். எல்லாத்தையும் வதக்கினதுக்கு பிறகு உருளைக்கிழங்கு சேர்த்து வதக்கி கொள்கிறேன். உருளைக்கிழங்கு சிலர் சேர்த்து கொள்வாங்க, சிலர் சேர்க்கிறையில் நான் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு எது விருப்பமோ அது மாதிரி செய்து கொள்ளலாம். இப்போ ஊற வச்ச சோயாவை அதோடு சேர்த்து அதே எண்ணெயில் நான் கொஞ்சம் பொரிய விடுறேன். உருளைக்கிழங்கு சோயா எல்லாம் அந்த எண்ணெயில் கொஞ்சம் பொரிஞ்சதும் இந்த சோயாவுக்கு இருக்க டேஸ்ட் பேக்கெட் ஒன்று இருக்கும், அந்த சோயா பேக்கெட்டுக்குள்ளே அந்த பேக்கெட்டை சேர்த்து பிரட்டி கொள்கிறேன். அது ஒரு டேஸ்டி மசாலா பேக்கெட், அதை சேர்த்து பிரட்டி கொள்கிறேன். அது கூட எங்களுக்கு காரத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கறி பவுடர் சேர்த்துருக்கிறேன். கறி பவுடர் ஏற்கனவே உள்ள மிக்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு அந்த பச்சை வாடை போகும் வரைக்கும் வதக்கிட்டு தேவையான அளவு தேங்காய் பால், முதல் பால் எடுத்து வச்சேன்னா தேங்காய் பால் விட்டுருக்குறேன். தேங்காய் பால் விட்டு உருளைக்கிழங்கு நல்லா அவியும் வரைக்கும் மூடி அவிய விடுறேன். அதுக்கப்புறம் கறி இந்த நிலையில் இருக்குது. இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டாண்டு பார்க்குறோம். உருளைக்கிழங்கு அவிஞ்சிருக்குது.
இது கூட தேவையான அளவு தேசி புளி விட்டு இறக்கியிருக்கிறேன். அடுத்தது பருப்பு வச்சிருக்கிறேன். பருப்பு அவிய விட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து பருப்பு அவிய விட்டுட்டு பருப்பு அவிஞ்சு வந்ததுக்கு பிறகு மஞ்சத்தூள், உள்ளி, மிளகு, பெருஞ்சீரகம் குத்தி உரலில் குத்திட்டு சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு தேங்காய் பால். தேங்காய் பால் பருப்புக்கு கணக்களவுக்கு தேவையில்லை. பருப்புன்ற டேஸ்ட்டை மாத்திரம் தேங்காய் பாலை குறைச்சி விடணும். அது கூட கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து கறி தடிக்க தொடங்கினதும் நாங்கள் கறியை இறக்கி எடுத்துருக்கிறோம். இப்போ இன்றைய சாப்பாடு எங்களுக்கு இதுதான். எங்களுடைய சாப்பாடு பருப்பு, கேரட், சோயா, பப்படம்.
வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கின்றேன்.